Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ரோமர் 12ஆம் அதிகாரம் 21வது வசனம். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. தீமை நம்முடைய வாழ்க்கையில் வென்று விடக்கூடாது. தீமை நிறைந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு விரோதமாகவும் தீமை செய்யும்படி சத்துருக்கள் எழும்புகிறார்கள். எத்தனையோ காரியங்கள் தீமைகள் எழும்பி கொண்டிருந்தாலும் தீமையினால் ஒரு தேவ பிள்ளை வெல்லப்படக்கூடாது. பாருங்களேன், சில நேரத்தில் என்ன செய்து விடுகிறார்கள்? உலகத்தில் ஒரு தீமை நமக்கு எதிராய் வரும் பொழுது, அல்லது தீங்கு செய்கிறவர்கள் நமக்கு விரோதமாய் தீங்கு செய்ய நினைக்கும் பொழுது, மாறாக இவர்களும் என்ன செய்து விடுகிறார்கள்? தீங்கு செய்ய நினைத்து விடுகிறார்கள். அப்படி அல்ல, பழிக்கு பழி வாங்குவது அல்ல. தேவன் நம்மிடத்தில் விரும்புகிறது என்னவென்றால், நீ தீமையினாலே வெல்லப்படக்கூடாது. தீமை உன்னுடைய வாழ்க்கையில ஜெயம் பெற்றுவிடக்கூடாது. மாறாக அதே தீமையை நன்மையினாலே வெல்லணும். ஒருவேளை சத்துருக்கள் எதிராய் எழும்பி இந்த காரியத்தை எதிராய் எழும்பி பண்ணினாலும், பைபிளில் ரொம்ப தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது, உன் சத்துருக்களை சிநேகி என்று சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னை சபிக்கிறவர்களை ஆசீர்வதின்னு சொல்லப்பட்டிருக்கு. சில நேரத்தில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம என்ன செய்கிறோம்? இவங்க எனக்கு விரோதமாக அப்படி பேசிட்டாங்களே, இவங்க எனக்கு விரோதமாக தீங்கு செய்கிறாங்களே, என்னுடைய நாலேஜுக்கு அது வந்துவிட்டது என்று சொல்லி நாம் அவங்களுக்கு விரோதமாய் தீங்கு செய்து விடக்கூடாது. பைபிள் சொல்லுகிறது, தீமையை உன் நன்மையினால் வெல்லு. அப்படின்னா என்ன? அவர்களுக்கு செய்யக்கூடிய நன்மைகள், நாம் செய்யக்கூடிய பதிலுக்கு செய்யக்கூடிய நன்மைகள்னால நம்முடைய வாழ்க்கையில ஜெயம் பெற முடியும். பாருங்களேன், யோசேப்பு சொல்லுகிறார், நீங்களோ எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், என் தேவனோ அதை நன்மையாய் மாற்றினார். யோசேப்பு நினைச்சா தன் சகோதரர்களை தூக்கி சிறைச்சாலையில் போட்டிருக்கலாம். யோசேப்பு நினைச்சா தன் சகோதரர்களுக்கு எதிராக பழிக்கு பழி வாங்கி இருக்கலாம். பாருங்களேன், யோசேப்பு இப்பொழுது ராஜாவாக அவன் இருக்கிறான். அவனுக்கு சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவன் தன் குடும்பத்தோட தன் சகோதரர்களை அவன் என்ன வேணுமானாலும் செய்திருக்கலாம். ஆனாலும் அவன் பழிக்கு பழி வாங்கவில்லை. மாறாக நன்மையினாலே அவன் வெல்லுகிறான். நன்மையை கொண்டு அவன் ஜெயிக்கிறான். தன் சகோதரர்களை நேசிக்கிறான். தன் சகோதரர்களுக்கு உபசரிக்கிறான். தன் சகோதரர்களுக்கு அந்த நாட்டின் குடியுரிமையை அவன் வாங்கி கொடுக்கிறான். இது அத்தனையும் அவன் நன்மை செய்கிறான். ஒன்றை நான் விசுவாசத்தோடும் சவால் விட்டும் சொல்லுகிறேன், உங்களுக்கு எதிராக எத்தனை பேர் எழும்பினாலும் தீமைக்கு தீமை செய்யாதீங்க. தாழ்மையாய் சொல்லுகிற, தீமைக்கு தீமை செய்யாதீங்க, பதிலுக்கு நன்மை செய்யுங்கள். அது உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதமாய் முடியும். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு வார்த்தையின்படி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.